இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.
என்னங்க, என்ன ஸ்வேதா, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? சந்துரு உங்க கூட வரலையா? ஏய்,
ஏமா தயங்குற? சந்துரு வரல, நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பாரதி வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னு நல்லா தைரியமா தெளிவா சொல்லு.
பாரதி?
ஆமா அத்தை, பாரதி வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம்.
என்ன ஸ்வேதா, பாரதி வீட்டுக்கு போகணும்னா நீ என்ன கூப்பிட்டுருக்கலாம், நான் வந்திருப்பேன். இவரை எதுக்கு கூட்டிட்டு போன?
ஏன் ponni, நான் போறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்னைக்கு அவசர அவசரமா போயிட்டு வந்த, அதனால நம்ம மருமக வாழ்க்கையில கொஞ்சமா நிம்மதி வந்துச்சா? ஆனா இப்போ கேட்டு பாரு எவ்வளவு சந்தோஷமா பதில் சொல்லுவான்னு.
ஸ்வேதா, என்னம்மா அங்க போய் என்ன பேசிட்டு வந்தீங்க? என்ன நடந்தது?
என்ன நடக்குது? பஞ்சாயத்து தான். ஆனா இழுத்து இழுத்து கல்ல வைக்கிற பஞ்சாயத்து இல்ல, உடனடியா தீர்ப்பு வழங்குற பஞ்சாயத்து.
என்ன பஞ்சாயத்தா? என்ன பஞ்சாயத்துங்கிறாரு? என்ன நடந்துச்சு என்னன்னு சொல்லுமா?
மாமா பாரதி கிட்ட தெளிவா பேசிட்டார் அத்தை.
அததான் கேக்குறேன், பாரதி கிட்ட போய் பேசுற அளவுக்கு அவ என்ன தப்பு செஞ்சா?
ponni, உனக்கு எனக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு குறுகுன வட்டத்துக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கிறவ நீ. ஆனா நடக்கிறது எதுவா இருந்தாலும் அதை அப்படியே நம்பாம அலசி ஆராய்ச்சி பண்ணி அடுத்த ஸ்டெப்பை உடனே எடுத்து வைக்கிறவன் நான்.
ஆ, எல்லாம் சரி, நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன். நீங்க புத்திசாலித்தனமா அந்த பாரதி வீட்டுக்கு போய் என்னத்த பண்ணிட்டு வந்தீங்க? என்ன டென்ஷன் ஆக்காம சொல்லுங்க.
நீ பதறவே வேணாம். நம்ம மருமக ஸ்வேதாவுக்கு நிம்மதி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஸ்வேதா, இங்க பாரு, நீயாவது அங்க என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
சந்துருவோட பழகிறத, அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுறத உடனடியா நிறுத்திக்கோன்னு வார்ன் பண்ணிட்டு வந்திருக்கோம் அத்தை.
ஐயோ, என்னடா இது? ஐயோ.
இந்த மாதிரி பக்குவமாலாம் சொல்ல, பலார்னு அரைஞ்ச மாதிரி பளிச்சுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? பாரதி எவ்வளவு நல்ல பொண்ணு. அவ வீடு தேடி அவகிட்ட போய் இந்த மாதிரி பேசிட்டு வர அளவுக்கு அவ கெட்ட பொண்ணே இல்ல.
நல்லவ கெட்டவன்ற பேசிக்கலாம் இங்க இடமே இல்ல. என் மருமவ அவளால டிஸ்டர்ப் ஆவறா. வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு என் மருமக டிஸ்டர்ப் ஆகுறது என்னால பார்க்க முடியல. அதான் கொஞ்சம் அதிகமா வலிக்கிற மாதிரியே பேசிட்டு வந்திருக்கேன்.
அது சரி, நம்ம மருமக ஸ்வேதா அவ வயித்துல குழந்தை இருக்கு, அவ கஷ்டப்படக்கூடாது, அதெல்லாம் நியாயம்தான். ஆனா அந்த பொண்ணு பாவம் இல்லையாங்க? அவ வயித்துலயும் நம்ம வீட்டு வாரிசு தானே வளர்ந்துகிட்டு இருக்கு. அத கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
பா, என்னாச்சுப்பா உங்களுக்கு?
இந்த கேள்விய உங்க அம்மா கிட்ட கேள்றா. ஆரம்பத்துல இவ அந்த பாரதி வீட்டு படியேறி போய் குழந்தைய கலைச்சிருன்னு கட்டன் ரைட்டா சொன்னதெல்லாம் மறந்து போய் இப்ப எனக்கு கிளாஸ் எடுக்கிறான். என்ன சொன்ன, என்ன சொன்ன? எவ வயிற்றுலையோ வளர்றது இந்த வீட்டு பிள்ளையா? அந்த கதையெல்லாம் அப்பவே முடிஞ்சு போச்சு. ஸ்வேதா வயிற்று குழந்தை மட்டும்தான் இந்த வீட்டுக்கு உரிமையான குழந்தை.
ஐயோ.